இப்போ அமெரிக்காவில் வாடகை வீடு எப்படி இருக்கும், வாடகை வீடை எப்படி புக் பண்ணுறது?
இதான் நம்ம இருக்கிற இப்போ தங்கியிருக்கிற வீடு இது. இப்போ நம்ம குரூப் எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம்.
ம் ஓகே.
பெரிய சிங்க் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, வாட்டர் ஹீட்டர் இருக்குது, காஃபி மேக்கர் இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு மட்டன் பிரியாணி தாளிப்பு போட்டுட்டு இருக்கேன்.
தினமும் நைட்டு ஒரு அவக்கோடா ஜூஸ் ஒன்று அடிச்சிருவோம்.
உங்களுக்கு பத்து மணிக்கு செக் அவுட், அதிகபட்சம் டென் தேர்ட்டி வரைக்கும் இருக்கலாம்.
ம்
அதுக்கு மேலே ஆச்சுங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது டாலர் ஃபைன்.
ம் டூ.
முன்னாடியே நீங்கள் பண்ணால் நம்ம எப்படியும் ஒரு ஆயிரம் டாலர் சேவ் பண்ணலாம். இப்போ நாங்கள் புக் பண்ணது ரெண்டாயிரத்தி நானூறு.
இப்போ நாங்கள் வந்து ஃபெனிக்ஸ் போகிறோம். இவங்க வந்து காக்கா வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் போகிறாங்க.
இதில் என்ன ஒரு பியூட்டின்னு சொன்னால், நம்ம ஊரில் மக்கள் செல்வம் அதிகம். எங்கே பார்த்தா அது கிராமமாக இருந்தாலும் சரி நகரமாக இருந்தாலும் சரி பார்க்கவே முடியல.
ஆ இங்க மக்களே பார்க்க முடியல, சும்மா வெறும் காராக தான் நிற்குது.
பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும். மக்களே, இப்போ அமெரிக்காவில் வாடகை வீடு எப்படி இருக்கும், வாடகை வீடை எப்படி புக் பண்ணுறது, அந்த வாடகை வீட்டில் என்னென்ன வசதிகள்லாம் நமக்கு செஞ்சு தராங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் தங்கியிருந்த வீடு இங்கே தான் இருக்குது. இந்த உள்ளக்க இருக்குதுல்ல, இந்த வீட்டில் தான் தங்கியிருந்தோம். நம்ம வீட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டி, என்னென்ன நமக்கு வசதிகள்லாம் ஏற்பாடு செஞ்சு தந்திருக்கிறாங்க, அதுக்கு என்ன வாடகை கொடுக்குறோம், அதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும், எப்படி அதை வந்து டைமிங் எப்படி கீப்பப் பண்ணணும், எப்படி தந்தாங்களோ அதை எப்படி நம்ம திருப்பி கொடுக்கணும், எல்லா மெத்தடும் இருக்குது. இதை பற்றி தான் இப்போ நம்ம காட்ட போகிறோம். வாங்க. ஓகே, வீட்டுக்குள்ளே நம்மளுடைய என்னென்ன வசதிகள் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். பாருங்கள், ஒரு சிம்பிள் வீடு தான். ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ, அத்தியாவசிய தேவையோ அது அவ்வளவுமே சட்டப்படி வச்சுருக்கிறாங்க. அதுதான் நமக்கு இந்த வீட்டில் எல்லாமே நமக்கு பிடிச்சது. நம்ம எதையும் யாரையும் நாட வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இங்கே உள்ள வீடுகள் எல்லாமே ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரோட தான் இருக்கும். மாடி வீடு பார்க்குறது ரொம்ப ரேரு. அதுலேயும் அந்த வீடுகள் எல்லாமே ப்ரௌன் கலரில் தான் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. பாருங்கள், எல்லா வீடுமே இப்படி தான் இருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு காம்பவுண்ட் மாதிரி வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போவோம். இதுதான் ஹாலு, மெயின் ஹாலு. இந்த ஹாலில் இருந்துக்கிட்டு லெஃப்ட் சைடில் என்னெல்லாம் இருக்குது சொல்லுங்கள்.
லெஃப்ட் சைடில் வந்துட்டு இங்கே வந்துட்டு சின்ன ஒரு ரூமு. இந்த ரூமில் வந்துட்டு வாஷிங் மிஷினு, அதுக்கப்புறம் இது வந்து ட்ரையர்.
ம் ஆ
ஆக்சுவலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ட்ரை, இது வாஷிங் மிஷினு.
ஆமாம் ஆமாம், வெல் வெல் அட்வான்ஸ் டெக்னாலஜி.
எல்லாம் அட்வான்ஸ் டெக்னாலஜியில் தான் இருக்குதுன்னா, அதாவது அந்த பக்கம் க்ளீன் பண்ணிட்டு தூக்கி போட்டு அந்த பக்கம் போட்டுற வேண்டியதான்.
ஆமாம், வாஷ் பண்ணிவிட்டு அதுலேருந்து எடுத்து இதில் போட்டு ட்ரை பண்ண, வெளியில் போடணும்னு அவசியம் இல்லை, இதில் போட்டு ட்ரை ஆயிரும்.
வெயிலில் போடணும்னு அவசியம்லாம் இல்லை, ஈஸியாக. ஓகே, இது ஒரு ரூம் வச்சுருக்கிறாங்க.
உங்களுக்கு ட்ரை
அதாவது உள்ளே நுழைஞ்சோடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வாஷிங் ரூம் வச்சுருக்கிறாங்க.
அப்புறம் நேராக உள்ளக்க வந்தால்
நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து உங்களுக்கு கிச்சனு, மாஸ்டர் கிச்சனா.
நான் மாஸ்டர் கிச்சன் இது.
அதில் என்ன வசதியெல்லாம் வச்சுருக்கிறாங்க
ஆக்சுவலாக இதில் வந்துட்டு எல்லா வசதியும் இருக்குது. இது வந்துட்டு
ஆ சொல்லுங்கள். அத்தியாவசிய தேவை அடுப்பு தான். அந்த அடுப்பு என்ன மாதிரி அடுப்பு வச்சுருக்கிறாங்கிறத பார்ப்போம். ஆ சொல்லுங்கள்.
இது எலக்ட்ரிக் அடுப்பு, இண்டக்ஷன் அடுப்பு இது.
ம்
இதில் வந்துட்டு ஒரு அஞ்சு அஞ்சு வகைகள் இருக்குது.
ஆ எத்தனை இது வச்சுருக்காங்க?
இதில் நைஃப் உடைய ஃபுல் செட்டே நம்மளுக்கு தந்திருக்கிறாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் உடைய இது இருக்கா, இதெல்லாம் நம்மளாம் யூஸ் பண்ணல, நாம தனியாக வாங்கியாச்சு.
ஓகே, அதுக்கப்புறம்
அப்புறம் டிஷ்யூ பேப்பர் ரோலு, எல்லா ஃபெசிலிட்டியும் தந்திருக்காங்க.
ஆ
கிரைண்டரு, பெரிய சிங்க் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, வாட்டர் ஹீட்டர் இருக்குது, காஃபி மேக்கர் இருக்குது, சில மிஷின் இருக்குது.
ம் ஓகே
அவ்வளோ. அது சரியா ஓவன், மைக்ரோ மைக்ரோவேவ் கிடையாது.
ஓகே. இது போக கீழே என்னமோ இருக்கா? பெருசு என்ன
ஆக்சுவலாக இது வந்து oven, electric electric oven தான் இது.
Electric oven. மேலே இருக்கிறது என்னது?
ஆமாம், மேலே எல்லாம் செல்ஃப் வச்சுருக்காங்க, ஃபுல்லாக கிளாஸஸ். இது என்ன தந்திருக்காங்க, இது ஃபுல்லாக கிளாஸஸ் இருக்குது, கப்ஸ் இருக்குது.
ஓகே, அது என்னது?
இது வந்துட்டு மைக்ரோவேவ் ஓவன் ஓவன் பெரிய ஒரு ஓவன் ஆக்சுவலாக.
மைக்ரோவேவ் ஓவன், பெரிய ஓவன் வச்சுருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ பெரிய ஓவன்.
இது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இங்கே ட்ராவில் என்னெல்லாம் இந்த செட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன அந்த காய்கறி அரிகிறது, கத்தி சம்மந்தமான தலைவாழை சமாப்பரம், அரிப்பு, டீ வடிக்கிற அரி அது வச்சுருக்கிறாங்க.
ட்ராயரில் ஃபுல் செட்ஸ் இருக்குதுங்க. எல்லாமே இருக்கு.
அதுக்கு கீழே
கீழே வந்துட்டு ஃபுல்லாக பேக்கரி பேக்கரி யூட்டன்சில்ஸ்.
ட்ரே ஐட்டங்கள் வச்சுருக்கிறாங்க.
ஆமாம், பேக்கரி யூட்டன்சில்ஸ்.
பேக்கரி, ஆமாம், பேக்கரி ஐட்டங்கள் செஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
அப்புறம் காய்கறி கட் பண்ணுறது கொள்வது அந்த ஐட்டங்கள் வச்சுருக்கிறாங்க.
எல்லாமே.
அதுக்கப்புறம் வேற என்ன என்னங்க இது வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், நிறைய சின்ன ஒரு வீடு தான், பட் எல்லா இது வந்து குக்கிங் வெசல்ஸ்.
நம்ம ஒரு வீடு, ஆமாம், சாமான்கள் எல்லாமே.
ஆமாம், யூட்டன்சில்ஸ்.
ஆமாம், அந்த தளவாட சாமான்கள் அவ்வளோ.
ஆமாம்,
இந்த உங்களுக்கு பேன், இந்த பொரிக்கும் சட்டி, சட்டி ஆணம் காய்ச்சறது, ஸ்பூன் ஐட்டங்களை பாருங்கள்.
எல்லாமே தந்துருக்காங்க. அப்புறம் ஸ்பூனு, ஃபோக்கு, எல்லா வசதியும் இருக்குது. எதுவும் நமக்கு தேவையில்லை.
ஒரு ஃபேமிலி வந்தாங்கன்னு சொன்னால் எல்லாமே சட்டப்படி இருக்குது.
ரெண்ட்டை ரெண்ட்டை மட்டும் ரெண்ட்டை மட்டும் பே பண்ணிட்டு பேசாமல் உள்ளே வர வேண்டியது, அவ்வளோதான்.
ஏன்னா ஓகே, இது ஒரு ஆள் தங்கிக்கிறலாம் உள்ளக்க போய்.
இது உள்ள பெரிய பெரிய ரெஃப்ரிஜிரேட்டர் நிறைய இருந்துச்சு.
இது என்ன பாருங்க, ரெண்டு பேர் தங்குற மாதிரி ஒரு ரூம் சைஸுக்கு இருக்குது ஃப்ரீஸு.
ஊருக்கு போகிறதுனால எல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே விட்டுட்டு போ
எல்லாமே நம்ம காலி பண்ணிட்டோம். இந்த பக்கம் வந்து ஃப்ரீசரு, இந்த பக்கம் வந்து காய்கறி மற்ற ஐட்டங்கள் பால்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கிறலாம்.
விட்டுட்டு போ ஃப்ரீ ஓகே ஃபைன்.
ஓகே, ரூமு ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பெட்ரூமு.
ஒரு பெட்ரூம் ஆக்சுவலாக
எல்லாமே இங்கே வெள்ளைக்காரங்க உயரமாக்கிறதுனால அந்த பாருங்க, உட்காருங்க, உட்கார்ந்து காட்டுங்க.
சரியான ஹைட்டு. ம் சரியான ஹைட்டு உள்ளது.
சரி ஹைட்டு. இப்போ நம்ம ஆட்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு அரை அடி கீழே தான் இருக்கும்.
கீழேருந்து. ஆமாம், ஹைட்டாக இருப்பாங்க அவங்க.
அமெரிக்கன்ஸ் வந்து ரொம்ப வாட்ட சாட்டமாக இருப்பாங்க.
ஹைட்டு.
அதனால் அதை மாதிரி சட்டப்படி வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் அதோடு சேர்ந்து
ஒரு சின்ன ஒரு வார்ட்ரோப்பு வார்ட்ரோப்பு
ஆமாம் ட்ரெஸ்ஸுகளை அழகாக தொங்க போட்டு இது பண்ணிக்கலாம். இது முக்கியமான ஐட்டம் டாய்லெட்டு.
டாய்லெட்டு.
அமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் வீட்டில் ஆசைப்படுவீங்க. ஸ்ட்ரைட்டாக அந்த இது வாஷ் பேசின் வச்சுருக்கிறாங்க. ரைட் சைடில் வந்து ஷவர் பண்ணுறது, ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். போட்டுட்டா தண்ணி இந்த பக்கம் வராது.
என்ன எங்கே விழுந்துச்சு?
இந்த பக்கம் ஆல்ரெடி நமக்கு டவல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ஆ அந்த சொறி விடாத.
அது மாதிரி பேஸ்ட்டு கீஸ்ட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது.
ஆமாம்,
பெரிய டஸ்ட்பின்னு அழகாக வச்சுருக்கிறாங்க.
ம்
நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம எடுக்கிற டஸ்ட்பினை வந்து என்ன செய்யணும், டெய்லி நமக்கு சேர்ற அந்த குப்பைகளை வந்து வீட்டுக்கு வெளியவே டஸ்ட்பின் வச்சுருக்கிறாங்க. வெளியவே அந்த பெரிய டஸ்ட்பின் இருக்குது. Waste collection city of Tucson. இது வந்து என்ன செய்கிறாங்க, தினமும் அங்கே கார்பரேஷன்லேருந்து ஆள் வந்து கலெக்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கு என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு வந்துட்டு மட்டன் பிரியாணி தாளிப்பு போட்டுட்டு இருக்கேன். சரி, இது எல்லாத்தையும் சுட்டி இருக்குது. மட்டன் பிரியாணி ப்ளஸ் வெங்காயம், தயிர், கேரட்டு.
அதனால் தினமும் சமையல் இங்கே தான் செய்கிறோம். வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலில் மட்டன் பிரியாணிக்காக சிறப்பாக தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன ரெடி பண்ணுறியா?
Avocado crush.
Avocado. வேற என்ன ஸ்பெஷல் அது?
இங்கே அவக்கோடா மேக் பண்ணுறாங்க. இப்போ நைட்டுக்கு வந்துக்கிட்டு தாளிச்சா மேக் பண்ணுறோம். தாளிச்சா, அதுக்கப்புறம் பரோட்டா இருக்குது. பரோட்டா சுட வச்சு தாளிச்சா வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இது இன்னும் கொஞ்சம் நான் க்ரஷ் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் நல்லா அடிக்க வேண்டியிருக்குது. அடிச்சுட்டு க்ரீமாக சாப்பிடணும். That's it. இதான் தாளிச்சா கொண்டான கறி. கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கணும்.
தினமும் சாப்பாடு தடபுடலாக தான் நடக்கும் இங்கே. ஏன்னா மூணு வேளையும் அமிதாக்கா தான் மேஸ்திரி இந்த டீமுக்கு. காய்கறியெல்லாம் அறுத்து கிறுத்து கொடுத்துருவோம். அவங்க தான் எல்லாமே மேக் பண்ணுவாங்க. ஆமாம், இப்போ தொடர்ந்து இப்போ அந்த அவக்கோடா ஸ்பெஷல் ஜூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
தினமும் இங்கே வந்து ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் நாங்கள் வாங்கி சாப்பிட்றதா. இன்றைக்கு ஸ்பெஷல் வந்து ஃபுட் சிட்டியில் வந்து பார்த்தாங்க ஒரு அருமையான avocado, Mexican
Mexican
next
Mexican avocado.
well famous.
அதான் அங்கே தான் ஸ்பெஷல், மெக்சிகன் தான்.
ஸ்பெஷல்
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா. இந்த தூசானுக்கு நெருங்கிய ஒரு அண்டை நாடு தான் அது, பக்கத்துலேயே
ஆடு
போடணும்
இருக்கிறதுனால இங்கே வந்து அதிகமான வரத்து இருக்குது. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அதை வந்து எப்படி மேக் பண்ணியிருக்கீங்க?
அவகாடோடைய ஃப்ளஷை மட்டும் தனியாக எடுத்துட்டு அதில் சீடு இருக்கும், அதை வெளியே போட்டுருது.
ஆ
அதனுடைய மேலே தோல் இருக்கும், அதையும் வெளியே தள்ளிட்டு அதுக்கப்புறம் பாலை ஊற்றி கொஞ்சம் நேரம் சீனியை போட்டு இந்த க்ரீம் டெக்ஸ்சருக்கு கொண்டு வரணும்.
பால் ஊற்றி
ஓகே,
சீ சீனிக்கு பதிலாக தேன் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், சி ம்
பாருங்க, அவகோடாவுக்கு தேன் வச்சா இன்னும் சூப்பராக
தேன் இருந்தால்.
நல்லா இருக்கும்.
இருக்குமா. பாப்பா நைட்டு இப்போ மணி சரியாக பத்தரை ஆகுது. இதே நேரத்தில் ஊரில் இந்தியாவில் வந்து பகல் பத்தரை மணி ஆகுது. ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய் படுக்க போக வேண்டியதான். டிஜேஎக்ஸு ஏஜிடிஏ இங்கெல்லாம் வந்து லாஸ்ட் டே. அந்த ஷோவும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தினமும் காலையில் நாங்கள் ஏற்பாடு செய்கிற அந்த சாப்பாடை அழகாக கண்டெய்னர் பாக்ஸில் எடுத்துகிட்டு போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸில் எடுத்துகிட்டு போவோம். கண்டெய்னர் பாக்ஸு அழகான ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸு, ரொம்ப ஹாட்டாகவே இருக்கும், நல்ல குவாலிட்டியான பாக்ஸு. ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் தான் டெய்லி என்ன செய்யலாம், ஆறு ஏழு பேர் நாங்கள் ஒரே வீட்டில் தங்கி இருக்கிறதுனால எல்லாம் ரெடி பண்ணி அதை அழகாக செட் பண்ணி பேக் பண்ணி கொண்டுட்டு போயிடுவோம். சாப்பாடு விஷயம் தினமும் இந்த மாதிரி தான் நடக்குது நம்ம வீட்டில். இன்றைய ஸ்பெஷல் தேங்காய் சோறும் தக்காளி கறி முட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே இந்த மெனு போட்டிருந்தோம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. திரும்ப இந்த மெனுவை ரெடி பண்ணியிருக்காங்க காக்கா. நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் தங்கியிருக்கிறோம், ஒரே வீட்டில் தான். தொடர்ந்து பல வருஷ காலமாக ஒன்றா தான் வரோம். ஆனால் தனித்தனி கார் எடுத்துக்கிடுவோம் எங்களுடைய வசதிக்கு பொறுத்து. அதாவது நீங்கள் வீடை புக் பண்ணும்போது ஒரு சிட்டியில் எப்படி புக் பண்ணுவீங்க, எந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் வந்து அந்த வீடை எடுக்கிறீங்க?
நாங்கள் ஜிஜிஎக்ஸ்லேருந்து near to five to six minutes தான் எடுப்போம்.
அதாவது ஜிஜிஎக்ஸுங்கிறது நீங்கள் எக்ஸிபிட் பண்ணுற அந்த ஹாலு, அது பக்கத்து.
ஏன்னா காலையில் ஆ நான் எக்ஸிபிட் ஏரியா அது ஆள் அது பக்கத்தில் எடுத்தால் தான் நம்மளுக்கு கிட்டே இருக்கும் போகிறது வர்றதுக்கு.
ம்
அதனால் நம்ம நியர்பை டு ஜிஜிஎக்ஸ். இப்போ நம்ம ஸ்பீடு வேல கொலம்பியா ஸ்ட்ரீட்டில் பக்கத்தில் இருக்கிறோம்.
ஓகே
இங்கேருந்து ஃபைவ் மினிட்ஸ் தான் நம்ம ஜிஜிஎக்ஸ். மற்றபடி ஆலிடமு ஜாக்ஸ்லாம் இங்கேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போகணும். நம்ம ஜிஜிஎக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதால இங்கே ஃபைவ் மினிட்ஸில் போகிற மாதிரி வரும்.
ஓகே எவ்வளோ தூரம் எவ்வளோ நேரத்தில் போயிடுவீங்க?
ஃபைவ் மினிட்ஸில் போயிடும்.
ஃபைவ் மினிட்ஸில் போயிடுவீங்க.
ஃபைவ் மினிட்ஸ் தான். இங்கேருந்து ஃபைவ் மினிட்ஸ் தான் போக வர ரொம்ப வசதியாக இருக்குது.
அதே மாதிரி தான்.
இதான் நம்ம இருக்கிற இப்போ தங்கியிருக்கிற வீடு இது. இப்போ நம்ம குரூப் எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம்.
ஓ ஓகே.
ரெண்டு கார் எடுத்துக்கோம் நாங்கள்.
வீட்டை காலி பண்ணி கொடுக்குறோம். இன்றையோட நம்மளுடைய அந்த வாடகை வீடு முடியுது டைமு. அதனால் வீட்டை நம்ம எப்படி தந்தாங்களோ அதுபோல் நம்ம சுத்தம் செஞ்சுட்டு போகிறோம். அந்த வேலையை எல்லாருமே சேர்ந்து செய்கிறோம். இப்போ அடுப்படி அதை வந்து தம்பி சுத்தம் செய்கிறாரு. சிங்கில் வந்து அடிக்கடி என்ன செய்யும், நம்ம டீயோ மற்ற காய்கறி துண்டுகள்லாம் வந்துக்கிட்டு அந்த மடையில் போய் அடைக்கும்ல, அதுக்கும் அவங்க பாருங்கள் எல்லாத்துக்குமே ஒரு டெக்னாலஜி வச்சுக்கிறாங்க. பேசின் வேக்கமு, அதில் ஒரு சுவிட்சு கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதை அழுத்தின உடனே பாருங்கள்
எல்லாமே அடித்து இழுத்துக்கிட்டு போயிடுது. அதனால் அவனை டெக்னீஷியனை கூப்பிடணும், வேலைக்காரனை கூப்பிடணும், அந்த தொல்லையே இல்லை. ரொம்ப ஈஸியாக செட்டப் வச்சுருக்கிறாங்க. க்ளீனிங் வேலை ஆல்மோஸ்ட் நாங்களே பண்ணிட்டோம். ஆளுக்கு ஒரு பக்கமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி வீட்டை தந்தாங்களோ அது போல் கொடுக்குறோம். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க எவ்வளோ அலங்கோலமாக இருந்ததுன்னு, இப்போ எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு பாருங்கள். பெட்டி படுக்கையெல்லாம் காரில் செட் பண்ணிட்டோம். எங்களுக்கு வந்து டைம் வந்து பத்து மணிக்கு நாங்கள் வெக்கேட் பண்ணணும். எல்லாம் வீட்டை ஆன் டைமுக்கு இங்கே கரெக்டாக கொடுத்து ஆகணும் நம்ம. அதனால் மணி வந்து இப்போ பாருங்கள் கரெக்டாக பத்து அஞ்சு. ஆனால் அவங்க வந்து ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்டென்ஷன் தராங்க. ஆமாம், ஏண்டா தொலை தூரத்துலேருந்து வந்திருக்கிறோம்ல, அதுக்காண்டி தராங்க. காரில் செட் பண்ணுறோம். ரெண்டு காரு, நாங்கள் ரெண்டு group.
We are ready to move from uh, Tucson to L A.
எல்லாமே பக்காவாக பேக் பண்ணிட்டோம். இப்போ டைம் வந்து பாருங்கள் பத்து இருபது ஆகுது.
பத்து இருபது நிமிஷம் லேட்டு.
பத்து இருபது நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் அன் ஹவர் கொடுக்குறாங்களா, அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம இந்தியனில் அதை எப்பவும் மெயின்டைன் பண்ண நம்ம பேர் நம்ம வந்துக்கிறது இந்தியா மண்ணிலேருந்து வந்திருக்கிறோம்.
அதுக்கு மேலே யூஸ் பண்ணா
ஒரு அரை மணி நேரம் அது பண்ணாட்டா நமக்கு தூக்கம் வராது. அதை மாதிரி செட் பண்ண இருந்தாலும் நாங்கள் ஏர்லியாவாக எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஓகே, அது எப்படியும் தவிர்க்க முடியாத அந்த நேரங்களை வந்து பக்கத்து வீட்டுக்கு சுத்தம் பண்ணதுக்கு வந்துட்டாங்க, க்ளீன் பண்ணுறதுக்கு. அது அதுக்கு டைமு வந்து ஆன் டைமுக்கு வந்துடுறாங்க.
ஏதோ உருண்டு கிண்டு.
இப்போ வந்து நம்ம லாக் சிஸ்டம் வந்து பாருங்கள், ஒரு நம்பர் கோட் நம்பர் கொடுக்குறாங்க. அதை வந்து கொடுத்துட்டு என்ன செய்யணும், அதை அழுத்திட்டா போதும். ஆ, அந்த சவுண்டு ஒன்று கேட்கும், அப்படியே ஓப்பன் ஆயிரும்.
ஆமாம்,
இதான் இந்த வீடு திறக்கிற முறை. இப்போ இந்த அமெரிக்காவில் நம்ம வீடை புக் பண்ணுறோம். வீட்டை வந்து இப்போ நம்ம ஊர்லலாம் சொன்னால் வீட்டு ஓனர் வந்து நேராக வந்து சாவியை தந்து திறந்து விடுவாங்க, ஒரு ஆள் வருவாங்க. நீங்கள் வர்றது தொலை தூரத்துலேருந்து வாரீங்க, அது நடு ராத்திரிலேயும் வாரீங்க, யாருமே இல்லை, எப்படி வாரீங்க, என்ன செய்கிறீங்க, என்ன பா என்ன இது வச்சுருக்கிறாங்க, என்னதான்?
நமக்கு வந்து புக்கிங் பண்ணும் போதே நமக்கு வந்து உங்க கோடு கொடுப்போம்.
ம்
அந்த கோடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி திறந்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த கோடு எப்போ கொடுப்பாங்கன்னா, கரெக்டாக செக்இன் பண்ணுறது மூணு மணிக்குன்னா மூணு மணிக்கு தான் நம்ம கோடை கரெக்டாக அனுப்புவாங்க.
சரி. ம் ம் ஆ சரி.
நாங்கள் கரெக்டாக ரெண்டு மணிக்கு வந்தோம். ரெண்டு மணிக்கு அந்த கோடு வந்துருச்சு. ஆனால் திறந்து பார்த்தா திறக்க முடியல.
ம் ம்
அவன் என்ன சொல்றா, அவன் நான் ரிமோட் மூலியமா மூணு மணிக்கு தான் செக்கிங் திறக்கிற மாதிரி ஆப்ரேட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உங்களால பண்ண முடியாது அப்படின்னா.
சரி சரி.
நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்கப்புறம் சரி ஓகே நீங்கள் வெளியே நிற்கிறீங்கன்னு சொல்றதுனால உங்களுக்கு வந்து நான் இப்போ ரெண்டு மணிக்கு உங்களுக்கு அக்சஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான்.
ம் அது போல தான் இப்போ சரி, இப்போ முடிஞ்சிருச்சு, உள்ளக்க போயிட்டீங்க. இப்போ ரெண்டாவது இப்போ அவங்க டைம் பத்து மணி வரைக்கும் டைமு, ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க.
ஆமாம்,
அதையும் தாண்டினா என்ன ஆகும், அது லாக் ஆயிருமா எப்படி?
நீங்கள் நமக்கு பத்து மணிக்கு செக் அவுட், அதிகபட்சம் டென் தேர்ட்டி வரைக்கும் இருக்கலாம்.
ம்
அதுக்கு மேலே ஆச்சுங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது dollar fine, two hundred fifty dollar fine.
ம் two hundred fifty dollar இருபதாயிரம் ரூபா ஆகுது இந்தியா ரூபாய்க்கு ஃபைன் போடுறாங்க.
ஆமாம், இருபதாயிரம் ஃபைன் ஃபைனு.
கேட்கவே மாட்டாங்க அவங்க, வரப்போகிறதும் இல்லை.
கேட்க மாட்டாங்க. நம்ம கார்டு அக்சஸ் பண்ணிட்டோம்ல, கார்டில் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆ ரைட் ரைட்டு. அதான் நம்ம என்னடா நம்ம தான் விட்டுட்டு போயிடலாமா நினைக்க முடியாது.
கிரெடிட் கார்டு.
நம்ம கிரெடிட் கார்டை வந்து ஒரு வாரத்துக்கு வரைக்கும் அவங்ககிட்ட ஓப்பனில் வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், உள்ள டேமேஜ்லாம் செக் பண்ணுவாங்க.
செக் பண்ணிவிட்டு ஒரு வாரம் கழித்து தான் நம்ம வந்து நம்மக்கிட்ட அந்த வந்து திருப்பி அந்த கார்டை வந்து அவங்க யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஆகும்.
ஆமாம் ஆமாம்
அப்படின்னா அந்த டைம் பண்ணணும். ரிமோட் மாதிரி உலகத்தில் அவன் பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்துலையுமே இருப்பான்.
ஆமாம், எல்லாமே ஃபோன்லேயே
அங்கேருந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுறான் பாருங்கள், எந்த மாதிரி இருக்கிறாங்க பாருங்கள். ஓகே, நாங்கள் அமெரிக்காவுக்கு எப்போ வந்தாலும் சரி காஜானவாஸ் தான் அந்த வேலைகள் அழகான முறையில் புக் பண்ணுவார். அது எப்படி புக் பண்ணுறாங்க, ப்ரைஸ் எப்படி செக் பண்ணுறாங்க, எத்தனை நாளைக்கு முன்னாடி புக் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் காரு புக்கிங் பண்ணுறதும் காஜானவாஸ் தான். அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி வீடுகளை அமெரிக்காவில் புதுசாக வர்றவங்க கொள்றவங்க எப்படி புக் பண்ணணும், எதில் எந்த என்ன வெப்சைட் எதுவும் இருக்குதா, எப்படி?
இது வந்து அமெரிக்காவில் புக் பண்ணுறதுக்கு ஏர்பிஎன்பின்னு இருக்குது. அமெரிக்கா மட்டும் இல்லை, உலகத்தில் வந்து எங்கே நீங்கள் தங்கினாலும் ஏர்பிஎன்பி மூலமாக தங்கலாம். அது தங்கினா உங்களுக்கு நீங்களே குக் பண்ணிக்கலாம். அந்த வீட்டில் எல்லா சகல வசதி எல்லாம் இருக்கும்.
சரி, எப்படி தெரியும் இந்த வீட்டில் இதுதான் இருக்கிறாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிடுவாங்க, என்னென்ன வசதிகள் இருக்குது, எத்தனை பேர் தங்கணும்?
அது அது உள்ளக்கே வந்து எல்லாமே போட்டிருப்பான். ஃபெசிலிட்டிஸ் எப்படி எப்படின்னு, பெட்ரூம் இத்தனை பெட்ரூம், இத்தனை டாய்லெட்டு, கிச்சன் ஃபெசிலிட்டி இருக்குது, அயன் பாக்ஸ் ஃபெசிலிட்டி இருக்குது, எல்லாம் போட்டிருப்பான் அதில். ஆனால் நாங்கள் இப்போ இந்த இதில் தங்கினது வந்து எங்களுக்கு கொஞ்சம் இதுதான். நாங்கள் ஆறு பேர் தங்குற மாதிரி போட்டிருந்தோம். ஆனால் நாலு பேர் தங்குற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பெட்டு தான்.
ம்
ஒரே ஒரு சிங்கிள் பெட்டு மாதிரி ஒரு சோஃபா ஒன்று போட்டிருந்தான்.
ம்
அது கூட எங்களுக்கு வசதி இல்லை தான். இது கொஞ்சம் சின்ன வீடு தான். புக் பண்ணது
அதான், அதாவது இந்த மாதிரி சிரமம் சொன்னால் நம்ம ஏர்லியராக புக் பண்ணணுமா எப்படி? ப்ரைஸ் வந்து எப்படி முன்னாடி கொஞ்சம் த்ரீ மந்த்ஸ் பிஃபோராக பண்ணால் ஒரு ப்ரைஸு, பக்கத்து ஷார்ட்டில் பண்ணால் ஒரு ப்ரைஸ், அப்படியா எப்படி?
ஆமாம், முன்னாடியே நீங்கள் பண்ணால் நம்ம எப்படியும் ஒரு ஆயிரம் டாலர் சேவ் பண்ணலாம். இப்போ நாங்கள் புக் பண்ணது ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி நானூறு.
ம்
ஆனால் சின்ன வீடு இது.
ம்
நாங்கள் முன்னாடி நான் பார்த்தது வெறும் ஆயிரத்தி அறநூறுவா நம்ம தான் வந்துச்சு.
சரி சரி.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் தங்குற மாதிரி ரெண்டு டாய்லெட்டு, நாலு பெட்ரூமு இப்படி இருந்துச்சு.
ம்
ஆனால் அது கொஞ்சம் டென் மினிட்ஸ் டிரைவு. ஆனால் இது வந்து ஒன்லி சோ போடுற இடத்துக்கு த்ரீ மினிட்ஸ் தான் டிரைவ் இது.
டிரைவ் இது
ஆனால் இது ரொம்ப பக்கத்தில் இருந்ததுனால சரி எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலன்னு கேட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஸ்குன்னு குளிச்சோமா சாப்பிட்டா சாப்பாடு ஆக்கலாமா த்ரீ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் போய் சேர்ந்துருவோம் அந்த இடத்துக்கு. அதனால் எங்களுக்கு அவ்வளோ டிராஃபிக் இருக்காது.
ஓகே.
முதல்ல அதை வந்து நான் மேப்பில் செக் பண்ணுவேன், இந்த இதோடைய டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவேன் முதல்ல.
ம்
அது செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இது பண்ணுறது, அந்த ரூமை கன்ஃபார்ம் பண்ணுறது.
ஓகே ஓகே. அதுக்கப்புறம் ஓகே, இது வந்து பேமெண்ட்டு எப்படி பண்ணுறீங்க?
பேமெண்ட்டு வந்து திடீர்னு ஃபுல் பேமெண்ட் கேட்கும். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஒரு இப்போ ரெண்டாயிரத்தி நானூறுனா நானூறு டாலர் முதல்ல கட்ட சொல்லுவோம். பேலன்ஸ் வந்து ஒரு ஒரு டியூ டைம் கொடுக்கும். அந்த டைமுக்குள்ளே கட்டணும். அதுக்கு பின்னாடி நம்ம கேன்சலேஷன் பீரியட் இருக்குது. நீங்கள் வந்து கேன்சல் பண்ணி நீங்கள் புது வீடு நீங்கள் பிடிச்சாலும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் இதை கேன்சல் பண்ணி புது வீடு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்குன்னா அதை போய் எடுத்துக்கலாம்.
ஓகே
உங்களுக்கு ரீஃபண்டு பணம் லேட்டாக வரும்.
ஓகே ஓ நல்லது. ஒரு நல்ல தகவலை கொடுத்துருக்குறாங்க. இப்போ மற்ற நம்மளுடைய நண்பர்களும் அந்த கிளம்புறாங்க அவங்களும்.
பார்ப்போம். ஓகே, இன்ஷால்லா.
ஓகே, நல்லது. அலைஹிம் சலாம்.
சார்
அவங்க
நாங்கள் வந்து ஃபெனிக்ஸ் போகிறோம். இவங்க வந்து காக்கா வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் போகிறாங்க.
சரி சரி.
நாலு அன்னைக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் டு ஜப்பானு ஒரே ஃப்ளைட்டு. அங்கே ஏர்போர்ட்டில் மீட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே, நல்லது.
ஓகே.
டைம் பத்து இருபத்தஞ்சி, அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது எக்ஸ்டென்ஷன் டைமில் நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் அன் அவர் தந்ததில் ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துருக்குறோம். இப்போ அந்த ஹவுஸ் கிளீனரும் வந்துட்டாங்க, அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நாங்களும் ஆல்மோஸ்ட் ரெடியாகி வெளியாகிட்டோம். இப்போ நம்மளுடைய நண்பர்கள் அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க ஃபீனிக்ஸ் போய் அங்கிருந்து அவங்க என்ன செய்கிறாங்க, எல்ஏ போகிறாங்க.
நீங்கள் போங்க.
அங்கிருந்து ஃப்ளைட்டு. நாங்கள் வந்து டூசான்லேருந்து எல்ஏக்கு காரில் டிரைவ் பண்ணி போகிறோம்.
இல்லை,
இவங்க வந்து ஃபீனிக்ஸுங்கிறது ஒரு டூ ஹவர்ஸில் போய் சேர்ந்துருவாங்க.
எங்களுக்கு ஒரு எயிட் நைன் ஹவர்ஸ் இருக்கும் ஆக்சுவலாக.
ஓகே, ஆமாம். அந்த வீடை எப்படி புக் பண்ணணும், அதில் என்ன வசதி எல்லாமே விவரமாக காஜானவர் சொன்னார். இது போல் தான் கார் புக்கிங்கும் அவர் தான் பண்ணுறாரு.
Car flexi dot com.
Car flexi dot காமில் கார் புக் பண்ணுற விஷயங்களை பண்ணுறாங்க. அதனால தான் கார் புக் பண்ணால் தான் நம்ம எங்கேயும் போகவும் வர முடியும். இப்போ அந்த வீடுகள் அமைப்பை பாருங்கள். இந்த தூசான் நகரில் வீடுகள் எப்படி இருக்குது, தெருவுகள் எப்படி இருக்குது, அதையும் சேர்ந்து பார்த்துருவோம். தூசான் நகரனுடைய அந்த வீதிகளில் தான் இப்போ இருக்கிறோம். அந்த அமைப்புகளை பாருங்கள். அதை வந்து நம்ம ஊரோட, அதாவது நம்ம bangkokல உள்ளதை நான் கம்பேர் பண்ணுறேன், காக்கா ஹாங்காங் உள்ளதை கம்பேர் பண்ணி ஊர் உள்ளதையும் சொல்லுவாங்க. எப்படி இருக்குது?
இங்கே எப்படின்னா நிலப்பரப்பு வந்து ரொம்ப பெரிய நிலப்பரப்புள்ள ஒரு நாடு. அதனால ரொம்ப விசாலமாக அவங்களுடைய ரோடுகளை வீடுகளெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இது வந்துட்டு ஒவ்வொரு வீடுமே வந்துட்டு நம்ம இந்தியாவுடைய அளவுக்கு சொல்ல போனால் ஒரு பத் எல்லா வீடுகளுமே பத்து சென்ட்ல கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு கார்டன் விட்டு, பேக்ல ஒரு பேக் யார்டு விட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் கார் பார்க்கிங்லாம் விட்டு நல்ல அழகான முறையில் கட்டியிருக்காங்க. அதில் பெரிய பெரிய இடங்கள் இங்கே ஆக்சுவலாக.
இடம் வேண்டப்பட்டது இருக்குது.
அதனால வேண்டப்பட்ட
இதில் என்ன ஒரு பியூட்டின்னு சொன்னால், நம்ம ஊரில் மக்கள் செல்வம் அதிகம். எங்கே பார்த்தா அது கிராமமாக இருந்தாலும் சரி நகரமாக இருந்தாலும் சரி பார்க்கவே முடியல.
ஆ இங்க மக்களே பார்க்க முடியல, சும்மா வெறும் காரா தான் நிக்குது.
பாருங்க, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மக்களே இல்லை. அதுதான் இங்க ஒரு பெரிய ஒரு என்ன செய்யறது, ஒரு துரதிருஷ்டம் சொல்லலாம், டிராபேக்கு.
டிராபேக்
அமெரிக்காவா ஆகா ஓஹோன்னு எல்லாரும் பெருமையா பேசுறாங்க. பெருமையா பேச வேண்டியதுக்கு நிறைய இருக்குது. ஆனா என்னதான் இருந்தாலும் நம்ம தாய்மண் மாதிரி வராது.
வராது, நூற்றுக்கு நூறு உண்மை.
இப்போ ஆத்திர அவசரத்துக்கு நீங்கள் எங்கேயா போகணுண்டா ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் ஒரு ஆட்டோ ஒரு ரொம்ப சிரமம். ஆனால் எல்லாம் வரும், கிராப்லாம் புக் பண்ணி வருவாங்க. ஆனால் தனிமையில தான் நீங்கள் இருக்கிறாங்க அவ்வளோ பேர். ஏன்னா இவங்கள்ட்ட மக்கள் செல்வமே கிடையாது. இரவு நேரங்களில் அவ்வளோ ஈஸியாக நடமாட முடியாது. காரணம் மக்களே வெளியே இல்லை. நம்ம ஊரில் நடராஜா கடை, அண்ணாச்சி கடை, இந்த கடை அந்த கடைன்னு எல்லாருமே இருப்பாங்க.
அந்த சிஸ்டமே இங்க கிடையாது.
பெட்டி கடைலாம் இருக்குங்க, எதுவுமே கிடையாது.
முதல்ல பெரிய அமைதியாக தான் இருக்கும்.
பாருங்க, ஒரு பிள்ளைங்க பார்க்க முடியுதா இந்த ஊரில்? இந்த ரோடு அமைப்புகளை பாருங்க. இங்கே ஏதாவது ரோட்ல வேலை நடக்குதுன்னு சொன்னா அங்கே ஒரு அந்த காஷன் போட்டு அந்த போர்டு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ப்ராப்பராக இருக்கும். அந்த இடத்துல குழி இருக்குது, அந்த இடத்துல போகக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ரொம்ப பக்காவாக இருக்கிறாங்க.
நம்பர் ஒன்.
மக்களுக்கு வந்து பாதுகாப்பான முறையில எல்லாமே அமைச்சு வச்சிருக்கான். அந்த என்னென்ன தேவையோ அடிப்படை தேவைகளை அவ்வளவுமே இந்த அமெரிக்கால அந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்குது. அதை நம்ம பாராட்டுறோம். ஓகே, இங்கே உள்ள ஊர் அமைப்பை காட்டிட்டோம். தூசான் நகரில் எப்படி இருக்குதுங்கிறது ஒரு டவுன் மாதிரி இருக்குது, கிராமம் மாதிரி இருக்குது. நம்ம இரவு நேரத்தில் நல்ல பனியாக இருக்குது, காலையில் நல்ல வெயிலாக இருக்குது. இந்த சீசனில் அழகான ஒரு அமைப்பு, நீட்டாக சுத்தமாக இருக்குது. மக்களை தான் பார்க்க முடியல, அதான் ஒரு பெரிய கவலை இந்த தூசானில். ஓகே, தூசானை விட்டு இப்போ கிளம்புறோம். தூசானுக்கு பை பை. நம்மளுடைய Thai Thamizhan யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Thai Thamizhan. நன்றி.